இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம். தமிழொலி நிகழ்ச்சியூடாக தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகள் பார்வையோடு இணைந்திருக்கலாம். கைவசம் 4 பத்திரிகைகள் இருக்கிறது. முதலிலே வலம்புரி நாளிதழோடு இணைந்திருக்கலாம். வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக பலத்த பாதுகாப்புடன் திருகோணமலையில் மீண்டும் நிறுவப்பட்டது புத்தர் சிலை என்ற பிரதான தலைப்பு செய்தி. திருகோணமலை கடற்கரையிலிருந்து நேற்று முன்தினம் இரவு அகற்றப்பட்ட புத்தர் சிலை நேற்று பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் மீண்டும் நிறுவப்பட்டுள்ளது என்று புகைப்படம் தாங்கிய செய்தியாக அந்த பிரதான தலைப்பு செய்தி இருக்கிறது. தொடர்ச்சியாக அந்த செய்தியை பார்க்கையில் திருகோணமலை மாநகர சபையின் ஆளுகைக்குட்பட்ட கடற்கரை பகுதியில் ஏற்கனவே உள்ள அரச மரத்துடன் இணைந்த புத்தர் சிலை கட்டுமானத்தை அண்மித்த புதிய வணக்கஸ்தல கட்டுமான பணிகள் கடந்த சனிக்கிழமை நள்ளிரவில் ஆரம்பிக்கப்பட்டன. நேற்று முன்தினம் காலை இது தொடர்பில் அறிந்த கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகள் சம்பவ இடத்தை பார்வையிட்ட நிலையில் அங்கு பிக்குகளுக்கும் அதிகாரிகளுக்கும் இடையே முரண்பாடுகள் ஏற்பட்டன. பின்னர் இந்த விடயம் தொடர்பாக திருகோணமலை துறைமுக போலீஸ் நிலையத்தில் திணைக்கள அதிகாரிகள் முறைப்பாடு செய்ததன் அடிப்படையில் கட்டுமான பணிகளை தற்காலிகமாக இடைநிறுத்துமாறு போலீசார் பணித்தனர். ஆனால் அதனை பொருட்படுத்தாது நேற்று முன்தினம் இரவு புத்தர் சிலை வைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. அவ்விடத்துக்கு வந்த போலீசார் சிலை வைக்கும் செயற்பாட்டை தடுத்த போது பிக்குகளுக்கும் போலீசாருக்கும் இடையே முரண்பாடு ஏற்பட்டது. போலீசார் புத்தர் சிலையை அகற்றியதுடன் பதற்ற நிலையை ஓரளவு கட்டுப்பாட்டுக்கும் கொண்டு வந்தனர். இந்த நிலையில் பாதுகாப்பு காரணங்களுக்காகவே திருகோணமலையில் புத்தர் சிலை அகற்றப்பட்டதாகவும் அது இன்று, அதாவது நேற்றைய தினம் மீண்டும் அதே இடத்தில் வைக்கப்படும் எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் நேற்று அறிவித்திருந்தார். இந்த நிலையில் புத்தர் சிலை நேற்று அங்கு பலத்த பாதுகாப்புடன் நிறுவப்பட்டிருக்கிறது என்று அந்த பிரதான தலைப்பு செய்தி காணப்படுகிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும், நீதி அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவிப்பு. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் குறித்து உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த நாட்டில் தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு பிரிதொரு சட்டம் கிடையாது. அதே போல பௌத்த துறவிகளுக்கு என்றும் பிரிதொரு சட்டம் கிடையாது. அனைவரும் பொது சட்டத்துக்கு அமைவாக கட்டுப்பட வேண்டும் என்றும் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்திருக்கிறார். பாராளுமன்றத்தில் நேற்று திங்கட்கிழமை நடைபெற்ற வரவு செலவு திட்டத்தின் வெளிவிவகாரம் மற்றும் நீதி அமைச்சுக்கான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றிய யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலேயே மேற்கொண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் குறித்து உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த நாட்டில் தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்களுக்கு என்று பிரிதொரு சட்டம் கிடையாது. அதே போல பௌத்த துறவிகளுக்கு என்றும் பிரிதொரு சட்டம் கிடையாது. அனைவரும் பொது சட்டத்துக்கு கட்டுப்பட வேண்டும். இனவாதம் மற்றும் வெறுப்பு பேச்சுக்களுக்கு இடமளிக்க முடியாது. வடக்கு தெற்கு கிழக்கு என்றும் வேறுபாடின்றி அனைத்து இன மக்களையும் நாங்கள் ஒருமித்தே பார்க்கிறோம். அனைவரும் சமமாக நடத்தப்படுவார்கள். வழக்கு தொடுநர் அலுவலகம் பற்றி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குறிப்பிட்ட ஒரு சில விடயங்களை ஏற்றுக்கொள்கிறோம். இந்த அலுவலகம் இந்த நாட்டில் இடம்பெற்ற சகல குற்றங்கள் குறித்தும் ஆராயும். இந்த அலுவலகத்தின் செயற்பாடுகள் மற்றும் பொறுப்புகள் பற்றி விரிவாக கலந்துரையாடலும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி ஏனைய கட்டமிடப்பட்ட செய்திகளாக வந்தமர்ந்த புத்தர் அமைதிக்கு பங்கம், மேயர் போலீசில் முறைப்பாடு என்ற செய்தியும், பேரினவாதத்துக்கு அரசு அடிபணிந்துள்ளது சுமந்திரன் தெரிவிப்பு என்ற செய்தி. அதேபோல பங்களாதேஷ் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை. பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா கடந்த ஆண்டு மாணவர் தலைமையிலான போராட்டங்களை வன்முறையாக்கியதில் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களை செய்ததாக கூறி அந்த நாட்டின் சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் நேற்று மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. 78 வயதான ஷேக் ஹசீனா கடந்த ஆண்டு நடந்த போராட்டங்களை ஒடுக்கியதில் சூத்திரதாரி மற்றும் முக்கிய கருவியாக இருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டார். கடந்த ஆண்டு ஜூலை மாதம் 15 முதல் ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரை இந்த மக்கள் போராட்டங்களை ஒடுக்கியதில் சுமார் 1400 பேர் வரை கொல்லப்பட்டனர் என்றும் ஆயிரக்கணக்கானோர் காயமடைந்தனர் என்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் அறிக்கை தெரிவிக்கிறது. தனது 15 ஆண்டுகால சர்வாதிகார ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து போராட்டங்களை ஒடுக்குவதற்காக அவர் கொடிய சக்தியை பயன்படுத்த நேரடி உத்தரவுகளை பிறப்பித்ததற்கான ஆதாரங்களை வழக்கு தொடுநர்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தார்கள். அதிகாரத்தை இழந்ததிலிருந்து இந்தியாவில் தலைமறைவாக இருக்கும் ஷேக் ஹசீனா நீதிமன்ற உத்தரவுகளை மீறி விசாரணைக்கு முன்னிலையாகாததால் அவர் தலைமறைவாக இருக்கும் நிலையிலேயே இந்த விசாரணை நடாத்தப்பட்டு தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது என்று அந்த செய்தியும். பௌத்தத்துக்கு முன்னுரிமை அளியுங்கள், புத்தர் சிலை விவகாரத்தில் போலீசார் தலையிட்டது ஏன், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் கேள்வி. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்தில் போலீசார் தலையிட்டது ஏன் என கேள்வி எழுப்பி இருக்கக்கூடிய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை அளியுங்கள் என்றும் வலியுறுத்தி இருக்கிறார் என்று அந்த செய்தி. பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில் புத்தர் சிலை விவகாரத்தில் போலீசாரின் தலையீடு தேவையில்லாத பதற்றங்களை உருவாக்கும் என எச்சரித்த சஜித் பௌத்த மதத்துக்கு அனைவரும் முன்னுரிமை அளிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி இருக்கிறார். புத்த மதத்துக்கு முதன்மையான இடத்தை வழங்க வேண்டும், அதே வேளையில் பிற மதங்களுக்கு மரியாதை அளிப்பதையும் உறுதி செய்யும் அரசமைப்பின் இரண்டாம் அத்தியாயத்தை மேற்கோள் காட்டி 1951 நிறுவப்பட்டு 2010 புத்த விவகாரத்துறையில் பதிவு செய்யப்பட்ட இந்த கோயில் வழிபாட்டு தலமாக சட்டபூர்வ அந்தஸ்தை கொண்டுள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. கொடிகாமம் குளத்திலிருந்து இளைஞனின் சடலம் மீட்பு, விசாரணைக்கு நீதிமன்றம் உத்தரவு, சட்டத்தரணி சுகாஸ் தெரிவிப்பு என்ற கட்டமிடப்பட்ட செய்தி. அதே போல நம்பி வாக்களித்த மக்களுக்கு துரோகம் இழைத்துள்ளீர்கள், பாராளுமன்றத்தில் கஜேந்திரகுமார் எம்பி தெரிவிப்பு என்ற செய்தியும். யாழில் கரையொதுங்கிய சிலை. யாழ்ப்பாணம் அச்சுவேலி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வளலாய் கடற்கரை பகுதியில் சிலை ஒன்று நேற்று கரையொதுங்கி இருக்கிறது. சிலையின் கைகள் சேதமடைந்த நிலையில் காணப்படுகிறது. வேறு நாட்டவர்கள் தங்கள் நாட்டு கடலில் போட்ட சிலையை வளலாய் பகுதியில் கரையொதுங்கி இருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்படுகிறது. மியன்மார் நாட்டின் சம்பிரதாயங்கள் பிரகாரம் அங்கு உயிரிழந்தவர்களின் நினைவாக கடலில் விடப்படும் மூங்கிலான தெப்பங்கள் கடந்த காலங்களில் வடமராட்சி பகுதிகளில் கரையொதுங்கி இருக்கின்றன. அவ்வாறு சேதமடைந்த நிலையை கடலில் போட்ட நிலையில் அந்த சிலை வளலாய் பகுதியில் கரையொதுங்கி இருக்கலாம் எனவும் நம்பப்படுகிறது. குறித்த சிலை தற்போதும் வளலாய் கடத்தொழிலாளர் சங்க கட்டடத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ள நிலையில் சிலை கரையொதுங்கி இருக்கிறமை தொடர்பில் அச்சுவேலி போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்திருக்கிறார்கள் என்று புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. மருத்துவபீட மாணவன் போதையுடன் கைது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவபீட மாணவன் ஒருவர் போதைப் பொருட்களுடன் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். யாழ் கந்தர்மடம் பகுதியிலேயே குறித்த மாணவன் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட போதை தடுப்பு போலீஸ் பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மருத்துவ பீட இரண்டாம் வருட மாணவனை கைது செய்து சோதனையிட்ட போதும் மாணவனின் உடைமையிலிருந்து 33 கிராம் 230 மில்லி கிராம் ஹசீஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. குறித்த மாணவன் ஊவா மாகாணத்தை சேர்ந்த பெரும்பான்மையின மாணவன் எனவும் மேலதிக விசாரணைகளின் பின்னர் நேற்று திங்கட்கிழமை யாழ் நீதவான் நீதிமன்றில் மாணவனை முற்படுத்திய நிலையில் எதிர்வரும் 30ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டது என்றும் செய்தி. இவை வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறதும். தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் மதீனா சென்ற பேருந்து விபத்து, 42 இந்திய யாத்ரீகர்கள் உயிரிழப்பு என்ற செய்தியும், ஸ்ரீதரன் எம்பி இந்தியா விஜயமானார் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. அதேபோல எதிர்க்கட்சி அரசியல்வாதிகளின் கொடும்பாவிகளை எரித்த தோட்ட தொழிலாளர்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் வலம்புரியினுடைய விளையாட்டு செய்திகளுக்குள் இலங்கைக்கு எதிரான ஒருநாள் தொடரை முழுமையாக கைப்பற்றியது பாகிஸ்தான். இலங்கை அணிக்கு எதிரான கடைசி ஒரு நாள் போட்டியிலும் வெற்றி பெற்றும் பாகிஸ்தான் அணி தொடரை 3-0 என்ற கணக்கில் முழுமையாக கைப்பற்றி இருக்கிறார்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. டெஸ்டில் அதிக சிக்சர்கள் சேவாக் சாதனையை முறியடித்த ரிஷப் பண்ட் என்ற செய்தி. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் தலைவரானார் ருத்ராஜ் என்ற செய்திகளும் விளையாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் திண்ம கழிவிலிருந்து மின்சாரம் உற்பத்தி, கொரியாவிடம் உதவி கோரிய ஆளுநர். வடக்கு மாகாணத்தில் நீடித்து வரும் திண்ம கழிவகற்றல் பிரச்சினைக்கு தீர்வு காணும் நோக்கில் கழிவிலிருந்து மின்சார உற்பத்தி திட்டத்தை நிறுவுவதற்கான உதவியை இலங்கைக்கான கொரிய குடியரசு தூதுவர் லீ மியோனிடமிருந்து வடக்கு மாகாண ஆளுநர் ந. வேதநாயகன் முன்வைத்திருக்கிறார் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வெளிநாட்டு செய்திகளுக்குள் வெனிசுலா மீது இராணுவ நடவடிக்கை தயாராகும் அமெரிக்கா என்ற செய்தியும், இந்தோனேசியாவில் மண் சரிவு 11 பேர் பலி, 12 பேர் மாயம், கொங்கோவில் உள்ள சுரங்கத்தில் பயங்கர நிலச்சரிவு 32 பேர் உயிரிழப்பு என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் அரசாங்கத்திற்கு எதிராக ஒன்று கூடுமாறு நாமல் அழைப்பு. அரசாங்கத்திற்கு எதிராக அனைத்து கட்சிகளும் 21ஆம் தேதி நுகேகொடைக்கு வந்து தங்கள் எதிர்ப்பை தெரிவிக்குமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராயபக்ச அழைப்பு விடுத்திருக்கிறார் என்ற கட்டமிடப்பட்ட செய்தி. வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக அறம் பிழைத்ததால் மஹிந்த அல்ல அனுரவுக்கும் அதே கதிதான், அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்ற சிலப்பதிகார தத்துவத்திலிருந்து எவரும் விலக முடியாது. ஆம், ஆட்சியில் இருப்பவர்கள் அறத்தை பேணுவது அவர்களின் அரசியல் கடமையாகிறது. அதிலிருந்து மீறியவர்களை அறம் தண்டிக்கும். இதற்கு நம் நாட்டில் முன்பு ஆட்சி புரிந்தவர்களின் சமகால நிலைமை தக்க சான்றாகும். இருந்தும் அந்த உண்மையை உணர்ந்து கொள்வதில் இருக்கக்கூடிய இட்டல் இளைஞர்கள் மீளவும் அரசியல் பிழையாகி விடுகிறது. ஆம், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கம் ஓரளவுக்கு இனமத பேதங்களை கடந்தும் இந்த நாட்டு மக்கள் என்ற உன்னத சிந்தனையோடு ஆட்சி செய்வதாக மக்கள் நம்புகின்றனர்.
இதனை உறுதி செய்வது போல திருகோணமலை கடலோரத்தில் பௌத்த பிக்குகள் சேர்ந்து இரவோடு இரவாக பிரதிஷ்டை செய்த புத்தர் சிலையை அகற்றிய சம்பவம் அமைந்திருந்தது. ஆம், திருகோணமலை கடலோரத்தில் எவ்வித அனுமதிகளுமின்றி சட்டவிரோதமாக புத்தர் சிலை நிறுவப்பட்டது. இவ்வாறு சட்டவிரோதமாக நிறுவப்பட்ட புத்தர் சிலையை அகற்றுவதில் போலீசார் காட்டிய தீவிரம் கண்டு மனம் நெகிழ்ந்து போனது. ஓ, இதுவன்றோ நாடு! அனுர அரசின் நடுநிலைமை தன்மை எத்தனை சிறப்புடையது என்றெல்லாம் நாம் நினைத்த போதும் இல்லை, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் பௌத்த மதவாதம் மேலோங்கி உள்ளது என்பதை நிரூபிப்பது போல திருகோணமலை கடற்கரையில் மீண்டும் அதே புத்தர் சிலை நிறுவப்பட்டுள்ளது. ஆம், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால முன்னைய சரத் வீரசேகர போல தன்னை மாற்றிக்கொண்டும் எந்தவித அனுமதிகளும் இல்லாமல் நாங்கள் பௌத்த சிங்கள அரசாங்கம், இந்த நாடு பௌத்த சிங்கள நாடு என்பதாக புத்தர் சிலையை மீளவும் திருமலை கடலோரத்தில் பிரதிஷ்டை செய்திருக்கிறார். கூடவே புத்தர் சிலையை அகற்றிய அதே போலீசார் மீளவும் புத்தர் சிலையை கொண்டு வந்து வைக்கின்றனர் எனில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கமும் பௌத்த பீடங்களுக்கு கட்டுப்பட்டது என்ற உண்மை பட்டவர்த்தனமாக வெளிப்படுகிறது. எது எவ்வாறாயினும் சட்டங்களை அரசாங்கம் மீறுமாக இருந்தால் அதுவே அரசியலின் பெரும் பிழையாகும் என்பதை அனுர அரசு புரிந்து கொண்டு புத்தர் சிலையை அகற்றி அதனை சட்டத்தினூடாக அமுலாக்க முன்வர வேண்டும், அதுவே அறமாகும் என்றும் வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. உள்நாட்டு செய்திகளுக்குள் இனவாதம் பழுத்து போன பெரும்பான்மை அரசுகளின் பௌத்தமயமாக்கல் தொடர்கிறது. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் பாராளுமன்றத்தில் ரவிகரன் எம்பி தெரிவிப்பு. வடக்கு மாகாணத்தில் வியட்நாமியர்கள் முதலீடு செய்ய ஊக்குவிப்போம், வடக்கு ஆளுநரிடம் வியட்நாம் தூதுவர் தெரிவிப்பு என்ற செய்திகளும் காணப்படுகிறது. அதேபோல வலம்புரியுடைய இறுதிப்பக்க செய்திகளுக்குள் திருகோணமலை சம்பவத்தை யாரும் மதவாதமாக மாற்ற வேண்டாம், பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவிப்பு. திருகோணமலை சம்பவத்தை யாரும் இனவாத மதவாதமாக மாற்ற வேண்டாம், தற்போது அது நீதிமன்ற நடவடிக்கையாகும், அதனால் நீதிமன்ற நடவடிக்கையில் நாங்கள் தலையிடுவதில்லை என பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும் இவைதான் வலம்புரியினுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். திருமலை கடற்கரையில் அகற்றப்பட்ட புத்தர் மீண்டும் குந்தினார் என்கிறதானது செய்தி, அனுர அரசாங்கத்திலும் ஆக்கிரமிப்பு என்கிறதானது செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது புத்தர் சிலையை பாதுகாக்கவே எடுத்து சென்றனர் போலீசார், அகற்றும் எண்ணமில்லை அமைச்சர் விஜயபால விளக்கம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. அனுரவுடைய ஆட்சியிலும் பௌத்த அடாவடித்தனம் ரவிகரன் எம்பி விளாசல் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. நகரசபை தவிசாளருக்கு எதிராக செயலாளரின் வழக்கு தள்ளுபடி, பருத்தித்துறை நீதிமன்றம் அதிரடி என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. வளலாய் கடற்கரையில் ஒதுங்கியது மர்ம சிலை என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. காணாமலாக்கப்பட்ட ஒரு விவகாரம் 2028ஆம் ஆண்டளவிலேயே விசாரணைகள் முடிவுறும். நம்பி வாக்களித்த மக்களுக்கு துரோகம் செய்துள்ளது அரசு, கஜேந்திரகுமார் எம்பி காட்டம் என்கிறதான அந்த செய்தி. இந்திய மீனவர்கள் அட்டூழியம், வடமராட்சி மீனவர்களுடைய வலைகள் அறுத்தலைப்பு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது.
வனவள திணைக்களத்தால் வயல் காணிகள் கபலீகரம், வவுனியா சிதம்பரபுரம் மக்கள் விரக்தி நடவடிக்கை எடுக்க அரசிடம் கோரிக்கை என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கிறது. இந்திய மீனவர்கள் 31 பேர் நிபந்தனையுடன் விடுவிப்பு, பருத்தித்துறை நீதிமன்றம் தீர்ப்பு என்கிறதான செய்திகள் உதயன் பத்திரிகையினுடைய முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். இருள் சூழ்ந்த பரந்தன் சந்தி விபத்து வழிப்பறி அதிகரிப்பு. கிளிநொச்சி மாவட்டத்தின் உபநகரங்களில் ஒன்றாக காணப்படுகின்ற பரந்தன் பிரதான சந்தியில் மின் விளக்குகள் பொருத்தப்படாமையால் அந்த பகுதி இருளில் மூழ்கியுள்ளது. அதனால் இரவு வேளைகளில் விபத்துகள் மற்றும் வழிப்பறி கொள்ளைகள் அதிகரித்துள்ளன என பொதுமக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர் என்கிறதான செய்தி தொடர்கிறது. யாழ்நகர சந்தை நிலவரங்கள் மாநகர முதல்வர் குழு ஆராய்வு. கட்டுப்பாடிழந்தது வாகனம், விபத்து, இருவர் படுகாயம் என்கிறதான செய்தி. மணியங்குளம் கிராமத்துக்குள் காட்டு யானைகள் அட்டகாசம், 80க்கும் மேற்பட்ட தென்னைகள் அழிப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. மனித உரிமைகள் பேரவை பேயும் இல்லை கடவுளும் இல்லை, வெளிவிவகார அமைச்சர் தெரிவிப்பு. ஐநா மனித உரிமைகள் பேரவையை பிசாசு என விமர்சிக்கப் போவதும் இல்லை, கடவுள் என போற்றப் போவதும் இல்லை. நாட்டின் நலன் கருதி நடுநிலைமையுடன் செயற்படுவோம். உள்ளக பொறிமுறை தொடர்பான எமது நாட்டு நிலைப்பாடு தெளிவாக எடுத்துரைக்கப்பட்டுள்ளது என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்தி தொடர்கிறது. வெளிநாட்டு பயண செலவு ரணில் 1007 மில்லியன், அனுர 14.9 மில்லியன் என்கிறதான செய்தி. ரம்புக்வெல குடும்பத்துக்கு எதிராக குற்றப்பத்திரிகை. முன்னாள் அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல, அவரது மகன் ரமித் ரம்புக்வெல, மகள் உள்ளிட்ட 4 பிரதிவாதிகள் மீது லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட 2 வழக்குகள் தொடர்பாக கொழும்பு மேல் நீதிமன்றில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கெகலிய ரம்புக்வெல, ரமித் ரம்புக்வெல, மகள் அமாலி நயனிகா ரம்புக்வெல ஆகியோர், பணிப்பெண்கள் நிபுணி கிருஷ்ண ஜினா ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட 2 வழக்குகளுக்கும் அமைய இந்த குற்றப்பத்திரிகை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது என்கிறதானது செய்தி தொடர்கின்றது. சுரங்க பணியக முன்னாள் தலைவர் கைது என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. காற்றால் முறிந்த மரம் போக்குவரத்து தடை என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. பருத்தித்துறை நகரசபைக்கு எதிராக மக்கள் போராட்டம். பயங்கரவாத தடை சட்ட நீக்கம் இறுதிக்கட்டத்தில் அமைச்சர் ஹர்ஷன தெரிவிப்பு. பயங்கரவாத தடை சட்டம் நீக்கம் தொடர்பில் வழங்கப்பட்ட உறுதிமொழியை நிறைவேற்றுவதற்குரிய கட்டத்திற்கு வந்துவிட்டோம். புதிய சட்ட முன்மொழிவு தொடர்பாக மக்களிடம் கருத்து கோரும் பணி விரைவில் ஆரம்பமாகும் என்று நீதியமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்காரர் தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்தி தொடர்கின்றது. விசேட சோதனையில் பலர் கைது என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. லைசன்ஸ் அச்சிடும் பணி மீள ஆரம்பம்.
துப்பாக்கியுடன் ஒருவர் கைது. நீர்கொழும்பு குரண பகுதியில் உள்ளங்கையில் மறைத்து வைக்கக்கூடிய சுமார் 6 அங்குல நீளமுள்ள சிறிய துப்பாக்கியுடன் தொழிலதிபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என்று கொழும்பு குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளதாக இந்த செய்தி தொடர்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது இனவாத மதவாத பிசாசுகளின் மீது நிச்சயம் நடவடிக்கை எடுக்கப்படுமாம் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. நாட்டில் சில இனவாத மதவாத பிசாசுகள் உள்ளன. மக்கள் மத்தியில் இனவாத மற்றும் மதவாத பிரச்சனையை கொண்டுவர முயற்சிப்பவர்களுக்கு எதிராக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்று கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கொழும்பு தாமரை கோபுரத்தில் நேற்று நடத்தப்பட்ட ஊடக சந்திப்பில் திருகோணமலையில் சட்டவிரோதமாக வைக்கப்பட்ட புத்தர் சிலை தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கிறது. வலுப்படுத்தப்படும் வெளிநாட்டு உறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவிப்பு. தொல்பொருள் ஆணைக்குழுவில் இணைய சிறுபான்மையின நிபுணர்களுக்கு தயக்கம் பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. தோட்ட தொழிலாளர் வேதன உயர்வு 28ஆம் திகதி சஜித் பதிலடி என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. பட்ஜெட்டுக்கு ஆதரவு சுதந்திர கட்சி ஒழுக்காற்று. நாட்டின் பொருளாதார மீட்சிக்கு பெரமுன முழுமையான ஆதரவு நாமல் ராஜபக்ஷ தெரிவிப்பு. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது யாழ் நகர பகுதியில் நீரிழிவு பரிசோதனை என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. மாகாண சபை முறைமை மன்னாரில் கருத்து. பருத்தித்துறையில் டெங்கு பரவும் சூழல் 80,000 ரூபாய் தண்டம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. யாழ் பல்கலைக்கழகத்தின் இலக்கு மக்களை சென்றடைய வேண்டும் கலை பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம் தெரிவிப்பு. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் உண்மையான இலக்கை அடைய வேண்டுமானால் அதனை ஒரு சமூக நிறுவனமாக மாற்றியாக வேண்டும். யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் மக்களை சென்றடைகின்ற போதுதான் சிறந்த மாற்றத்தை பெற முடியும் என்று கலை பீடாதிபதி பேராசிரியர் எஸ் ரகுராம் தெரிவித்துள்ளார். பருத்தித்துறையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற தமிழ் பெயர் தொகுப்பு நூல் அறிமுக நிகழ்வில் அவர் இதனை தெரிவித்துள்ளார் என்கிறதானது செய்தி தொடர்கிறது. வடக்கு மாகாணத்தில் வீட்டு திட்ட பயனாளிகள் தெரிவில் முஸ்லிம்களையும் உள்வாங்குங்கள் ரிஷாத் பதியுதீன் எம்பி கோரிக்கை என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள அந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறது. பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை முழுமையாக ரத்து செய்யுங்கள் என்கிறதான ஒரு செய்தி. சுயாதீன வழக்கு தொடுநர் அலுவலகம் கண் துடைப்பே மூத்த சட்டத்தரணி ரத்னவேல் சுட்டிக்காட்டு. இலங்கையில் பொறுப்புக்கூறல் என்பது காணல் நீராக உள்ள நிலையில் சுயாதீன வழக்கு தொடுநர் அலுவலகம் சர்வதேசத்துக்கு காண்பிக்கப்படும் கண்துடைப்பு அலுவலகம் என மூத்த சட்டத்தரணி KS Rathnavel தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை சட்டத்துக்கும் மனித உரிமைக்குமான கற்கை நிலையத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற அரசியல் தீர்வும் பொறுப்புக்கூறலும் ஒரு எண்ணிம ஆவண காப்பக அறிமுக நிகழ்வில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்தி தொடர்கிறது. வடக்கு மாகாணத்தில் 24, 25ஆம் தேதிகளில் கடும் காற்றுடன் மழை என்கிறதானது செய்தி. யாழ்ப்பாணத்தில் பதிவு செய்யப்படாத விடுதிகள் சட்ட நடவடிக்கைகள் ஆரம்பம்.
இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது பட்ஜெட் எதிர்ப்புகள் நிறைவேறுவது மிக கடினம், சுஜீவ சேனசிங்க எம்பி தெரிவிப்பு என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கிறது. சஜித்தின் இந்திய பயணம் தெரியப்படுத்தப்படவில்லை, ஹர்ஷன டி சில்வா தெரிவிப்பு. நிறைவேற்று அதிகாரத்தை ருசிக்க ஆரம்பித்தார் அனுர, குற்றம் சாட்டுகிறார் அஜித் பி பெரேரா என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கிறது. அரசாங்கம் வாகனம் வழங்கினால் அதை நிராகரிக்கப் போவதில்லை, சாமர சம்பத் எம்பி தெரிவிப்பு. யாழ்ப்பாணம் நகரிலேயே அதை கூடிய மழை வீழ்ச்சி என்கிறதான செய்திகள் இன்றைய உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக புத்தர் சிலை விவகாரத்தில் போலீஸ் தலையிட்டது ஏன், பாராளுமன்றத்தில் சஜித் கேள்வி. திருகோணமலையில் உள்ள ஸ்ரீ சம்புத்தயேந்தி போதிராஜ விகாரையில் நேற்று முன்தினம் ஏற்பட்ட பதட்டமான சூழ்நிலையில் போலீசார் தலையிட்டது குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கேள்வி எழுப்பினார். இது வகுப்புவாத பதட்டங்களை தூண்டும் என்றும் அவர் எச்சரித்தார் என்ற செய்தி பிரதான செய்தியாக இருக்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் அகற்றப்பட்ட அதே இடத்தில் நேற்று மீண்டும் வைக்கப்பட்டது புத்தர் சிலை, திருமலையில் தொடர்கிறது பதற்ற நிலை என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. உயிரிழந்தோர் நினைவு என்ற பெயரில் புலிகளை யாரும் நினைவு கூற முடியாது, அமைச்சர் பிமல் ரத்நாயக்க திட்டவட்டம். போரில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதற்குரிய உரிமை மக்களுக்கு இருப்பதாக சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். எனினும் அந்த உரிமை என்பது விடுதலை புலிகளை நினைவு கூறுவதற்கானது அல்ல எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். நினைவேந்தல் நடத்துவதற்கும் 2024 நவம்பரில் இடமளிக்கப்பட்டது. 2025 நவம்பரிலும் அவ்வாறுதான். உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதற்குரிய உரிமை மக்களுக்கு உள்ளது. எனினும் அந்த உரிமை என்பது விடுதலை புலிகளை நினைவு கூறுவதற்கானது அல்லது என அமைச்சர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். நமது அரசாங்கம் ஆட்சியில் இருந்தாலும் பொது இடங்களில் JVP மாவீரர்களுக்கு நினைவிடம் அமைக்கவில்லை. அவர்களுக்கான நினைவு தூவி எம்மனங்களில் இருந்தால் போதும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துடன் பேச்சு நடாத்தி பிரச்சினைக்கு தீர்வை காணலாம் என்ற எதிர்பார்ப்பு இருப்பதாலேயே வரவு செலவு திட்டங்களுக்கு எதிராக வாக்களிக்காமல் இலங்கை தமிழரசு கட்சி விலகி இருந்ததாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். அரசாங்கத்தை விமர்சிப்பதற்கும் புதிய ஆயுதங்களை எதிரணிகள் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் உங்கள் மீது முன்வைத்த விமர்சன கணைகளை எம்மை நோக்கி மீளச் செலுத்த வேண்டாம். புதிய ஆயுதம் என்பதும் எம்மை விட சிறந்த திட்டங்கள் அவசியம் என்பதாகும். எமது அரசியல் கொள்கை எவ்வளவு வலுவானது என்றால் மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் 4 தலைவர்கள் வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக வாக்களித்தனர். இந்த நிலையில் தேசிய சமத்துவத்துக்காக நாம் முழு அர்ப்பணிப்புடன் செயல்படுவோம் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மேலும் தெரிவித்தார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் திருகோணமலை புத்தர் சிலை குறித்து உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவிப்பும். நம்பி வாக்களித்த தமிழ் மக்களுக்கு முழு துரோகம் இழைத்துள்ளீர்கள், அனுர அரசை சபையில் சாடினார் கஜேந்திரகுமார் என்ற செய்தி. ஜனாதிபதி தமிழரசு வியாழக்கிழமை சந்திப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. பாதாள உலக குழுக்கள் வலுவூட்டப்படுகின்றன, நாமல் ராயபக்ச குற்றச்சாட்டு என்ற செய்தியும் காணப்படுகிறது. இவை ஈழ நாட்டினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் சிதம்பரம் பகுதியில் மக்களின் காணிகளை கையகப்படுத்தும் வனவள திணைக்களம். வவுனியா கள்ளிக்குளம் சிதம்பரம் பகுதியில் மக்களின் நெற்காணிகளை வனவள திணைக்களம் கையகப்படுத்தியுள்ளதுடன் நெற்பயிரை சேதப்படுத்தி தேக்கு மரம் நாட்டும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது என்ற செய்தி ஈழநாட்டினுடைய ஆசிரியர் தலையங்கமாக திருமலை புத்தர் சிலை விவகாரம் என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம், ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழக மாணவர்களுக்கு போதைப்பொருள் வழங்கிய இருவர் கைது என்ற செய்தியும், வெளிநாடுகளில் தொழில் புரிவோருக்கு வசதி வழங்கும் வகையில் புதிய செயலி என்ற செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ரணிலின் வெளிநாட்டு விஜயங்கள் அரசுக்கு ரூபாய் 1007 மில்லியன் செலவு, அமைச்சர் நலிந்த ஜெயதிச தகவல் என்ற செய்தியும், வெள்ளத்தில் மிதக்கும் பளை பொதுச்சந்தை, பளை பொதுச்சந்தையில் கனமழை காரணமாக அதிக வெள்ளம் தேங்கி சந்தை நிலப்பரப்பு முழுவதும் வெள்ளத்தில் மூழ்கி காணப்படுகிறது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதேபோல வன்முறை மூலம் ஆட்சி அதிகாரம் பெறும் எண்ணம் எம்மிடமில்லை, தேர்தல் வரை காத்திருப்போம் என்கிறார் உதயகம்மன் பிள்ளை என்ற செய்தியும், வேலையில்லா பட்டதாரிகளுக்கு உரிய வேலை பெற்றுக் கொடுங்கள் எதிர்க்கட்சித் தலைவர் மன்றில் கோரிக்கை என்ற செய்தியும் காணப்படுகிறது. கடல் கொந்தளிப்பு மற்றும் காற்றால் கல்முனையில் இயந்திரம் படகுகள் சேதம், ஒலுவில் துறைமுகம் மூடி கிடப்பதே அவலத்துக்கு காரணம் எனவும் குற்றச்சாட்டு. சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட கடல் கொந்தளிப்பு மற்றும் காற்றால் கல்முனை கடற்பிராந்தியத்தில் பல இயந்திர படகுகள் சேதமடைந்திருப்பதாக மீனவர் சமூக பிரதிநிதி அஸ்வர் அப்துல் சலாம் தெரிவித்திருக்கிறார். ஒலுவில் துறைமுகம் செயல்பாடின்றி மூடி கிடப்பதே இந்த அவல நிலைக்கு காரணம் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார் என்ற செய்தி. மட்டு நகரில் ஹோட்டலில் தங்கியிருந்த போதை வியாபாரி உட்பட மூவர் கைது, ஐஸ் போதைப் பொருளும் பறிமுதல் என்ற செய்தியும் காணப்படுகிறது. ஈழநாட்டினுடைய இறுதி பக்க செய்திகளுக்குள் கழிவிலிருந்து மின்சார உற்பத்தி திட்டத்தை நிறுவுவதற்கு உதவி உரிய தூதுவரிடம் கோரினார் வடக்கு ஆளுநர் என்ற செய்தியும், நுகேகொடை பேரணி அரசுக்கு கடும் சவால் கூறுகிறார் சாகர காரியவசம் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும் காணப்படுகிறது. இறுதிப் போரின் பின் என்னால் இலகுவில் ஆட்சியை கைப்பற்றி இருக்க முடியும் சரத் பொன்சேகா கூறுகிறார் என்ற செய்தி. சபாநாயகர் பிரதி அமைச்சர்களுக்கு வாடகை அடிப்படையில் இல்லங்கள், பிரதி அமைச்சர்கள் மற்றும் சபாநாயகர்களுக்கு வாடகை அடிப்படையில் 6 உத்தியோகபூர்வ இல்லங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் அசநாயக்க தெரிவித்தார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. இவை ஈழநாட்டினுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். முதலிலே தினக்குரல் பத்திரிகையினுடைய தலைப்பு செய்தியை பார்க்கின்ற போது, பல்டி அடித்தது அனுர அரசாங்கம், சர்ச்சை புத்தருக்கு மீண்டும் பிரதிஷ்டை, எடுத்த இடத்தில் கொண்டு சென்று வைத்த போலீஸ், அமைதிக்கு பங்கம் என மேஜர் போலீசில் முறைப்பாடு, திருகோணமலையில் புத்தரால் தொடரும் பெரும் பதட்டம் என்கிறதானது செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக தினக்குரல் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது, கோழைகள் போல் அடிபணிவது கேவலம், NPP Tamil எம்பிக்கள் பதவி விலக வேண்டும் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள அந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறது. விடுதலை புலிகளை நினைவு கூற முடியாது, கைவிரித்தது அனுர அரசு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. அனுர அரசும் இனவாத முகத்தை காட்டுகின்றது என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள அந்த செய்தி. விடுதலை புலிகளின் காலத்தில் கூட பௌத்த சின்னங்கள் அளிக்கப்படவில்லை என்கிறதான அந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறது. தேரர்களுடைய செயற்பாடுகளில் யாரும் தலையிடக்கூடாதாம், திருமலை விவகாரத்தில் கொங்கரித்து சஜித் என்கிறதானது செய்தி. பாதுகாப்புடன் புத்தர் சிலையை நிறுவ உத்தரவிட்ட அமைச்சர் சிலையை உடைக்க முயற்சி எனவும் வியாக்கியானமாம்.
பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்யும் வர்த்தமானி வெகு விரைவில் வெளிவரும் என்கிறார் நீதியமைச்சர் என்கிறதான செய்திகள் தினக்குரல் பத்திரிகையினுடைய முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது, காணாமலாக்கப்பட்டோர் விவகாரத்துக்கு பன்னாட்டு நீதி விசாரணை ஊடாக நீதி வழங்கப்பட வேண்டும், நாடாளுமன்றில் ரவிகரன் எம்பி வலியுறுத்து. வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் விவகாரத்திற்கு பன்னாட்டு நீதி விசாரணையை மேற்கொண்டு அவர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு விரைந்து நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் நீதி மற்றும் தேசிய ஒற்றுமைப்பாட்டு அமைச்சரை வலியுறுத்தியுள்ளார் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கிறது. வல்வெட்டித்துறையின் மாபெரும் இரத்த தான முகாம் மழைக்கு மத்தியில் 90 பேர் குருதிக்கொடை என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. அதிகப்படியான நெரிசலால் சிறைகளில் பாரிய குழப்பங்கள் ஏற்படக்கூடும், நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத். புதிய கல்வி மறுசீரமைப்பு 200க்கும் அதிக நிபுணர்களை கொண்ட சபையின் யோசனை தனது யோசனை அல்ல என்கிறார் கல்வி அமைச்சர் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள அந்த செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. வல்லிபுர கோயிலுக்கு அருகில் உள்ள பேனல் போர்டுகள் விசமிகளால் சேதம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. கூட்டுறவு தேர்தல்களில் தோல்வி ஏற்படுவதனால் மாகாண சபை தேர்தல் நடத்த அரசுக்கு அச்சம், நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவிப்பு என்கிறதானது செய்தி. அனுர அரசும் இனவாத முகத்தை காட்டுகின்றது. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்தை இனவாதமாக்க இடமளிக்காது சட்டத்தை முறையாக செயற்படுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று திங்கட்கிழமை நடைபெற்ற வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போதே இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் கூறுகையில், இந்த அரசாங்கம் இனவாதத்தை இந்த நாட்டிலிருந்து ஒழிப்பதாகவே கூறிக்கொண்டு ஆட்சிக்கு வந்தது. இந்த நிலையில் திருகோணமலையில் நடந்துள்ள சம்பவங்கள் தொடர்பில் சுட்டிக்காட்ட வேண்டியுள்ளது. அதற்கு முன்னர் திருகோணமலையில் சனத்தொகை தொடர்பில் கூறும்போது 1827 காலப்பகுதியில் நடத்தப்பட்ட முதலாவது சனத்தொகை கணக்கெடுப்பின் போது தமிழர் 74.52 வீதமாகவும், முஸ்லிம்கள் 24.72 வீதமாகவும், சிங்களவர் 0.53 வீதமாகவும் இருந்தது. அத்துடன் சுதந்திரத்திற்கு முன்னர் 1946 நடத்தப்பட்ட சனத்தொகை கணக்கெடுப்பின் போது தமிழர் 48 வீதமாகவும், முஸ்லிம்கள் 39 வீதமாகவும், சிங்களவர் 9 வீதமாகவும் இருந்தனர். ஆனால் தற்போது கணக்கெடுப்பின்படி அங்கே சிங்களவர்களுடைய எண்ணிக்கை 26 வீதமாக இருக்கின்றது என்கிறதானது செய்தி தொடர்கின்றது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது, பாதுகாப்புடன் புத்தர் சிலையை நிறுவ உத்தரவிட்ட அமைச்சர் சிலையை உடைக்க முயற்சி எனவும் வியாக்கியானம். திருகோணமலையில் அவசரமாக வைக்கப்பட்ட புத்தர் சிலையை உடைப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதால் இதை இரவோடு இரவாக தூக்கி காலையில் போலீஸ் பாதுகாப்புடன் மீண்டும் வைக்க அறிவுறுத்தினோம் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபாலர் தெரிவித்துள்ளார் என்கிறதானது செய்தி தொடர்கின்றது. பொதுநலவாய சதுரங்க போட்டி இலங்கை 9 பதக்கங்கள் வென்றது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடல், மத்திய குழு கூடி அடுத்த கட்ட நடவடிக்கை என்கிறதானது செய்தி. ஒரு வருடத்தில் பெண்கள் மீது 2182 வன்முறை சம்பவங்கள், வீட்டு வன்முறை அதிகரிப்பு என்கிறதானது செய்தி. கடற்தொழிலாளர்களுக்கு இடையூறாக கொட்டப்பட்டுள்ள மணலை அகற்ற கோரி கவன ஈர்ப்பு போராட்டம்.
புங்குடுதீவில் நன்னீர் கிணறுகள் இரண்டும் சுத்தப்படுத்தப்பட்டன என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. சண்டிலிப்பாய் கலாசார பிரிவின் ஏற்பாட்டில் பாரம்பரிய கிராமிய விளையாட்டு பயிற்சிகள் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. வவுனியா சிதம்பரபுரத்தில் நெற்பயிர்களை சேதப்படுத்தி தேக்கு மரங்களை நடுகின்ற வனவளை திணைக்களம் விவசாயிகள் குற்றம் சாட்டு, அரசு அதிபருக்கு மகையர் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கிறது. திண்ம கழிவகற்றல் பிரச்சினைக்காக தீர்வு கோரிய தூதுவருடன் ஆளுநர் கலந்துரையாடல் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கின்ற போது இது இறைவன் கொடுத்த உயிர் குற்றச்சாட்டு குறித்து ஷேக் ஹசீனா என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. 2004 தொடக்கம் 2025 வரை 95 தேர்தல்களில் தோல்வி, தொடரும் ராகுலின் சோகம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள அந்த செய்தி. கடலில் படகு கவிழ்ந்து 4 அகதிகள் உயிரிழப்பு, அமெரிக்காவில் சோகம். நெதன்யாகு புடினுடன் தொலைபேசி உரையாடல் என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது வன்முறையினூடாக ஆட்சிக்கு வரமாட்டோம், திசை காட்டியுடன் எங்களை ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம் என்கிறதானது செய்தி. மனித நுகர்வுக்கு ஒவ்வாத மிளகாய் விற்றவர் கைது, களஞ்சிய சாலைக்கும் சீல் என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இறுதிப்பக்க விளையாட்டு செய்திகளை பார்க்கின்ற போது உலகக்கிண்ண கால்பந்து 26 ஆண்டுகளுக்கு பின்னர் விளையாடும் நோர்வே அணி என்கிறதானது செய்தி. இலங்கை படுதோல்வி தொடர்பாக பாகிஸ்தான் தொடர் வசம் என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கிறது. RR பயிற்சியாளராக சங்கரகாரா மீண்டும் நியமனம் என்கிறதான செய்திகள் இன்றைய தினக்குரல் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இவைதான் இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாக இருக்கின்ற செய்திகள். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலுமே சிறியதொரு விளம்பர இடைவெளியை எடுத்து பின் மீண்டும் நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்திருக்கலாம்.